விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை சார்பில் பூனம் ஒப்பந்தத்தால் இழந்தது இருப்பது குறித்து விழிப்புணர்வு கருத்தரங்கம் நிகழ்ச்சி கடலூரில் மாவட்ட தலைவர் பஞ்சமூர்த்தி தலைமையில் தா. ராஜலிங்கம், ஆ. கருணாமூர்த்தி ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரை செல்வன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன், கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் மு. Arivudainambi, முதன்மை செயலாளர் பாவணன், மாநில நிர்வாகி அழகப்பன், பேராசிரியர் ஜானகி ராஜா, மாநில துணை செயலாளர் ஏழுமலை, அன்பழகன், நாராயணன், பெரியாண்டவர், மாநில துணை செயலாளர் திருமா ரமேஷ், இளங்கோவன், மொத்த பிரியன், வேல்முருகன், பாக்கியராஜ், வேளாங்கண்ணி, ராஜாகண்ணு, ராஜலிங்கம், கருணாமூர்த்தி மற்றும் பாலாஜி, கருணையாளன், நெப்போலியன், கண்ணன், குமாரம்பேத், மாவட்ட அமைப்பாளர் தூயவன், துணை அமைப்பாளர் காட்டுராஜா, சிறுத்தை சாரதி, சாம்பாவி பாஸ்கரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.